வணக்கம். கேரள இளம்பெண் ஷிம்ஜிதாவின் விபரீதமான பாலியல் ரீல்ஸ் சேட்டை அப்பாவி ஒருவரின் உயிரை பறித்திருப்பதை தொடர்ந்து ஆண்களிடையே கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. kerala குலுங்கிக் கொண்டிருக்கின்றது. அரசியல் கட்சிகள் போராட்டத்தில் குதித்துள்ளன. இந்த நிலையில் அதிரடியாக shimjitha கைது செய்யப்பட்டுள்ளார். நாடு முழுவதும் தினமும் லட்சக்கணக்கான ஆண்களும் பெண்களும் பஸ் சேவையை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதில் யாருக்கும் வராத விபரீத ஆசை கேரளாவைச் சேர்ந்த இளம்பெண்ணான ஷிம்ஜிதாவுக்கு ஏற்பட்டது. அரிக்கோடு என்ற பகுதியைச் சேர்ந்த அவர் சில நாட்களுக்கு முன்பு பையனூர் ரயில் நிலையத்தின் அருகில் உள்ள பஸ் நிறுத்தத்திலிருந்து அல் அமீன் என்ற தனியார் பஸ்ஸில் பின்பக்க கதவு வழியாக ஏறிச் சென்றார். முன்பக்க கதவு வழியாக இன்னொரு பயணியான deepak என்பவர் ஏறி உள்ளே சென்றிருக்கின்றார். shimjitha பரபரப்பான வீடியோவை வெளியிட்டு லட்சக்கணக்கான பார்வையாளர்களின் லைக்கை அள்ளி குவிக்க வேண்டும் என்ற விபரீத ஆசையோடு பஸ்ஸில் ஏறியிருக்கின்றார். அதற்கு ஏதும் அறியாத அப்பாவியான தீபக்கை பயன்படுத்தி இருக்கின்றார். பயணிகள் நிறைய பேர் ஏறிக்கொண்டதும் பஸ் கிளம்பி சென்றிருக்கின்றது. கூட்டமான பஸ்ஸுக்குள் தீபக்கின் அருகில் போய் நெருக்கமாக நின்று கொண்ட shimjitha அதை வீடியோவாக பதிவு செய்திருக்கின்றார். அடையாளம் தெரியும் விதத்தில் தீபக்கை படம் எடுத்துவிட்டு குறிப்பிட்ட நிறுத்தம் வந்ததும் ஏதும் அறியாதவர் போல் இறங்கி சென்றிருக்கின்றார். வீட்டிற்கு சென்று அந்த காட்சிகளை பலவிதமாக எடிட் செய்துள்ளார். ஓடிக்கொண்டிருந்த பஸ்ஸில் தனக்கு பாலியல் கொடுமை நடந்ததாகவும் அதற்கு deepak தான் காரணம் என்பது போலவும் வீடியோ தயார் செய்து தனது சமூக வலைத்தள பக்கத்தில் போஸ்ட் செய்துள்ளார். அந்த வீடியோ kerala முழுவதும் பெரும் அதிர்வலையை உருவாக்கியது. பல லட்சம் பேரை அது சென்றடைந்து விட்டது. தனது விபரீத ஆசையால் உருவான வீடியோ லட்சக்கணக்கான பேர்களை கவர்ந்த மகிழ்ச்சியில் shimjitha இருந்து கொண்டிருக்க, தீபக்கை அடையாளம் கண்டு கொண்டவர்கள் அவரை கண்டபடி திட்டி தீர்த்திருக்கின்றார்கள். deepak கோழிக்கோடு கோவிந்தபுரத்தைச் சேர்ந்தவர். பெற்றோருக்கு அவர் ஒரே மகன். தனியார் ஜவுளி நிறுவனம் ஒன்றில் பொறுப்பான பதவியில் இருந்தார். கண்ணியமாக வாழ்ந்து வந்த அவர் ஷிம்ஜிதாவின் பாலியல் மோசடி வீடியோவில் சிக்கிக் கொண்டு மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கின்றார். இந்த நிலையில் shimjitha போஸ்ட் செய்த வீடியோவை பார்த்த சிலர் அதில் உண்மைத்தன்மை இல்லை என்ற கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளனர். அதனால் முதல் வீடியோவை நீக்கிய shimjitha கூடுதலாக விளக்கம் அளித்து தன்னை நியாயப்படுத்தி இன்னொரு ரீல்ஸ் வெளியிட்டுள்ளார்.
அது தீபக்கை குற்றவாளி கூண்டில் நிறுத்தியது போல் ஆக்கிவிட்டது. அதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளான deepak இரவில் தனது அறையில் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மகன் தற்கொலை செய்து கொண்டதை அறிந்து கதறி அழுத தீபக்கின் தாயார் தனது மகனின் மரணத்திற்கு போலியாக தயாரித்த அந்த வீடியோதான் காரணம் என்று கூறி கோழிக்கோடு போலீஸ் கமிஷனரிடம் புகார் அளித்தார். உடனே போலீசார் அல்அமீன் பஸ்ஸுக்குள் சென்று அங்குள்ள சிசிடிவியில் பதிவான காட்சிகளை பார்வையிட்டனர். தீபக்கும் ஷிம்ஜிதாவும் பஸ்ஸில் ஏறுவதிலிருந்து அவர்கள் இருவரும் இறங்குவது வரையுள்ள அனைத்து காட்சிகளையும் பொறுமையாக பார்வையிட்டனர். அதில் எந்த இடத்திலும் பாலியல் அத்துமீறல் போன்ற எந்த காட்சியும் இடம்பெற்றிருக்கவில்லை. அந்த பெண்தான் deepak அருகில் சென்று உரசுவது போன்ற காட்சி இருப்பதை பார்த்து போலீசார் அதிர்ச்சியடைந்திருக்கின்றார்கள். பஸ்ஸின் நடத்துனர் ராமகிருஷ்ணனும் ஓட்டுநர் பிரகாசனும் அப்படி எந்த சம்பவமும் பஸ்ஸுக்குள் நடக்கவில்லை என்று வாக்குமூலம் அளித்தனர். தன் மீது பாலியல் அத்துமீறல் நடந்தது என்று பஸ் நடத்துனரிடமோ போலீசாரிடமோ அந்த பெண் புகார் எதுவும் செய்திருக்கவில்லை. ஆதாரங்கள் அனைத்தும் தனக்கு எதிராக இருப்பதை தெரிந்து கொண்ட shimjitha உடனே தலைமறைவானார். அவர் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்று விடுவார் என்பதை அறிந்து போலீசார் லுக் அவுட் நோட்டீஸ் வெளியிட்டு விமான நிலையங்களை உஷார்படுத்தினார்கள். கடைசியாக shimjitha முன் ஜாமீன் வாங்க முயற்சித்த நிலையில் அவரை வடகரையில் உள்ள உறவினர் ஒருவர் வீட்டில் வைத்து கோழிக்கோடு மெடிக்கல் காலேஜ் போலீசார் கைது செய்தனர். தீபக்கை தற்கொலைக்கு தூண்டியதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தற்போது shimjitha மஞ்சேரி ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். போலீசார் ஷிம்ஜிதாவின் செல்போனை கைப்பற்றி அதை பயன்படுத்தி வீடியோ எடிட் செய்ததை கண்டுபிடித்துள்ளனர். இந்த விபரீத வீடியோவை உருவாக்க வேறு யாராவது அவருக்கு உதவி செய்திருக்கக்கூடும் என்ற கோணத்திலும் விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. ஷிம்ஜிதாவின் சமூக வலைத்தள கணக்கும் முடக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பஸ் பயணத்தில் ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற கூக்குரல் kerala முழுவதும் எழுந்திருக்கின்றது. அதை வெளிப்படுத்தும் விதமாக ஆண்களில் சிலர் அட்டைகளால் தங்களது உடலை மூடிக்கொண்டு பஸ்களில் பயணம் செய்யும் அவலங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. மனிதாபிமானம் மரித்து போகின்றது. மக்கள் மனம் கலங்கி துடிக்கின்றது. நன்றி, வணக்கம்.